மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம். வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமார் எம்பி உட்பட பலருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவு. யாழில் தொடரும் ஆக்கிரமிப்பு. கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தெளிவுபடுத்த அனுரவிற்கு அழுத்தம். நாட்டை விட்டு தப்பியோடவுள்ள அரசியல் பிரமுகர்கள் போட்டுடைத்த கம்மன்பில. தென்னிலங்கையில் தொடரும் CID அழைப்புகள், அச்சத்தில் ஊழல் அரசியல்வாதிகள். இந்திய சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு, போட்டியின்றி தெரிவாக போகும் கமல். ட்ரம்ப் மஸ்கிற்கு இடையில் மோதல், புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்கவுள்ள மஸ்க்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறும் வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றுள்ளது.
திஸ்ஸவிகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகை தரவுள்ளனர். விகாரியாகவே இருந்தாலும் அது பொதுமக்களின் காணிகளுக்குள் அடாத்தாக அமைக்கப்பட்டுள்ளதால் அது சட்டவிரோத கட்டுமானம்தான். எனவே விகாரியை உடனடியாக இங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு எமது காணிகளை எம்மிடமே ஒப்படைக்க வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முடிவு எவ்வாறு அமையப்போகின்றது என்பதை எதிர்பார்த்துள்ளோம் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்தனர். போராட்டத்தின் போது காவல்துறையினர் போராட்டத்தை நிறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டன. எனினும் அச்சுறுத்தலை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் பலாலி காவல்துறையினரால் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது.
பெரும்பான்மையின சிங்கள மக்களுக்கு மாத்திரம் தானா சட்டம், தமிழர்களுக்கு இல்லையா என Sri lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரி போராட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது.
இந்த காணி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட 2020ஆம் ஆண்டிலிருந்து இந்த காணியை விடுவிப்பதற்கு மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி, திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்கின்ற சம்பவங்கள்லாம் இருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விதிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரைக்கு அருகில் இன்றும் நாளையும் போராட்டம் செய்ய வேண்டாம் என்று அறிவித்து தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் குறித்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சார்ஜன், சார்ஜன் சுகுமாரி, வாசு சுதாகரன், செல்வதுரை பொன் குணரத்தினம், நாகேந்திரன் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் டெலிஷன், ஜெகதீஸ்வரன் சர்க்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்ஷன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். கட்டளை வந்து பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட J250 Thaiyiddy கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸமகாராம பௌத்த விகாரில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் 2025 6ஆம் மாதம் 9, 2025 6ஆம் மாதம் 10, 2025 6ஆம் மாதம் 11 ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு 106இன் 3ஆம் உபபிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
முறையான பரிசோதனை நடைமுறைகள் எதுவும் பின்பற்றப்படாது அதிக ஆபத்துள்ள கொள்கலன்கள் சில நாட்களுக்குள் அவசரமாக விடுவிக்கப்பட்டுள்ளன என Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஜனவரி மாதம் சுங்கத்தின் எந்தவித பரிசோதனைகளும் இல்லாமல் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக கடுமையான சர்ச்சைகள் எழுந்துள்ளதாக சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டை அரசியல்வாதிகளை விடுத்து முதலில் சுங்க தொழிற்சங்க ஒன்றியமே முன்வைத்தது எனவும் தெரிவித்தார். சுங்க பணிப்பாளர்கள் சங்கம் மற்றும் சிரேஷ்ட சுங்க அதிகாரிகள் உட்பட சுங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பாலான தரப்பினர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முழுமையான பரிசோதனை நடைமுறைகள் எதுவும் பின்பற்றப்படாது அதிக ஆபத்துள்ள கொள்கலன்கள் சில நாட்களுக்கு அவசரமாக விடுவிக்கப்பட்டுள்ளன எனவும் இந்த கொள்கலன்களை விடுவிப்பதால் நாட்டிற்கு சேர வேண்டிய வருவாய் இழப்பு தடை செய்யப்பட்ட பொருட்களை விடுத்தமை என பிரச்சினையொன்று தானாகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளது எனவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார். முன்னர் தடை விதிக்கப்பட்ட தரப்பினரின் கொள்கலன்களும் இதில் அடங்கியுள்ளன எனவும் இதுகுறித்து அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் இல்லை எனவும் குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த விசாரணையின் வெளிப்படைத்தன்மையில் சிக்கல்கள் காணப்படுகின்றது எனவும் இந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் மற்றும் ஜனாதிபதியும் அரசாங்கமும் பொறுப்பற்றவர்களாக நடந்து வர முடியாது எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுமார் 60% கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்படுகின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொள்கலன்களை பரிசோதனையின்றி விடுவித்தமை பல கடுமையான பிரச்சினைகளை கிளப்பிவிட்டுள்ளதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது திருட்டை உருவாக்குவதாகவும் ஊழல் செய்பவர்களுக்கு வழி சமைப்பதாகவும் ஊழலை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளுக்கே இங்கு வழி திறந்து கொடுக்கப்பட்டுள்ளதாக சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொள்கலனை பரிசோதனை செய்யும் உபகரணங்களுக்காக பில்லியன் கணக்கில் செலவிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று 60% கொள்கலன்கள் எந்தவித பரிசோதனைக்கும் உட்படுத்தப்படுவதில்லை எனவும் இந்த கொள்கலனை பரிசோதனைக்குட்படுத்தாமல் ஆபத்தான பொருட்கள் இல்லை என்றும் எவ்வாறு கூற முடியும் எனவும் இது பெரும் பேசு பொருளுக்கு வழிவகுத்துள்ளது எனவும் இதில் ஆயுதங்கள் இருந்ததாக பேசப்படுவதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இவ்வாறான சூழ்நிலையில் இதனால் தேசிய பாதுகாப்பிற்கு பெரும் ஆபத்து காணப்படுவது தெளிவாக தெரிவதாகவும் இதுகுறித்து வெளிப்படையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையில் நடத்துமாறும் சஜித் பிரேமதாச கேட்டுக் கொண்டுள்ளார்.
தனது சொந்த கையால் செய்யப்பட்ட தவறுக்கு ஜனாதிபதி அனுர அரசாங்க அதிகாரிகளையோ அல்லது சிறைச்சாலை அதிகாரியோ குறை கூற முடியாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பதிவிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வெசாக் பண்டிகையின் போது வழங்கப்பட்ட சர்ச்சைக்குரிய பொது மன்னிப்புக்கு ஜனாதிபதி anura kumara dissanayake பொறுப்பேற்க தவறியமையை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இவ்வாறு விமர்சித்துள்ளார். ஒரு ஜனாதிபதி தனது கையொப்பம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூற முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது தெரிவித்துள்ளார். அவர் என்ன கையெழுத்திட்டார் என்பது அவருக்கு புரியவில்லை என்றால் நிதி, பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திரம் தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் உட்பட அது முழு நாட்டையும் ஆபத்தில் ஆழ்த்துவதாக நாமல் கூறியுள்ளார். நீதி அமைச்சகம் இந்த பட்டியலை அங்கீகரித்திருந்தாலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு உள்ளடக்கங்களை மதிப்பாய்வு செய்து புரிந்து கொள்வது ஜனாதிபதியின் வேலை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சர் இருவரின் மௌனத்தையும் அவர் கண்டித்துள்ள நாமல் ராஜபக்ஷ கீழ்மட்ட அதிகாரிகள் மீது பழியை மாற்ற முயற்சிப்பதாக அவர்களை குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் இதற்கு ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் எனவும் யாராவது ஒருவர் பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்காவின் கொழும்பு துறைமுகத்திலிருந்து 323 கொள்கலன்களை சுங்க சோதனை இல்லாமல் விடுவிப்பதற்கு பொறுப்பான அதிகாரிகள் குழு நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று காலை முன்னிலையாகி வந்த போதே உதய கம்மன்பில இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கொண்டுவரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த கருத்து என்பது அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்பட்டுள்ளது என உதயகம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்குள் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என மஹிந்த தரப்பிலிருந்தும் அதிகமான அழுத்தங்கள் அரசுக்கு கொடுக்கப்பட்டது என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரிகள் பெல்ஜியம் மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக பயணத்தடையை பெற குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவில் முன்னாள் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ உயர் நீதிமன்றம் விதித்த 25 வருட கடூழிய சிறை தண்டனையை எதிர்த்து சட்டத்தரணிகள் ஊடாக உயர் நீதிமன்றில் மேன்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவிரோதமாக 14,000 கரம்போட்டுகளையும் 11,000 அணைக்கட்டு பலகைகளையும் வாங்கி விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்ததால் அரசாங்கத்திற்கு 53 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அந்த தண்டனைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தாக்கல் செய்யப்பட்ட மேற்கண்ட குற்றச்சாட்டுகளுக்கு தாம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 25 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்ததாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி தொடர்புடைய முடிவை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் தன்னை விடுவிப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு அவர் உச்சநீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவை நாளை மறுதினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மருந்து இறக்குமதி தொடர்பில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் நிறைவு பெற்றுள்ளது.
வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவு பெற்றுள்ளது. இந்த தேர்தல் வேட்பு மனுவில் மொத்தம் 13 பேர் வேட்பு மனு தாக்கல் செய்துள்ளனர். தமிழகத்தில் திமுக கூட்டணி சார்பில் 4 பேரும், அதிமுக சார்பில் 2 பேரும், சுயேட்சைகள் சார்பில் 7 பேரும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் கமல் உட்பட 6 பேர் போட்டியின்றி தேர்வாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது.
உலகின் முன்னிலை செல்வந்தரான Elon Musk the American Party என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டிரம்புடன் ஏற்பட்ட மோதல்களை தொடர்ந்து அமெரிக்க அரசு நிர்வாகத்திலிருந்து எலான் மாஸ்க் விலகியிருந்தார். இதன் பின்னர் எலான் மாஸ்கிற்கும் டிரம்பிற்கும் இடையில் வார்த்தை மோதல்கள் வலுப்பெற்றிருந்தன. இவ்வாறான பின்னணியிலேயே தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்கவுள்ளதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு புதிய அரசியல் கட்சி தேவையா என்று சமூக வலைதளத்தில் எலான் மாஸ்க் வாக்கெடுப்பை நடத்தியிருந்தார். வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட 80% புதிய கட்சியொன்று தேவை என்று தெரிவித்ததை தொடர்ந்தே தனது கட்சி தொடர்பான அறிவிப்பை எலான் மாஸ்க் வெளியிட்டுள்ளார். எலான் மாஸ்க் பிறப்பால் ஒரு தென்னாப்பிரிக்கர், எனவே அவருடைய தி அமெரிக்கன் பார்ட்டி ஆட்சியை பிடித்தாலும் எலான் மாஸ்கால் அதிபராக முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கஜேந்திரகுமார் MP உட்பட பலருக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவு. யாழில் தொடரும் ஆக்கிரமிப்பு. கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தெளிவுபடுத்த அனுரவிற்கு அழுத்தம். நாட்டை விட்டு தப்பியோடவுள்ள அரசியல் பிரமுகர்கள் போட்டுடைத்த கம்மன்பில. தென்னிலங்கையில் தொடரும் CID அழைப்புகள், அச்சத்தில் ஊழல் அரசியல்வாதிகள். இந்திய சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு, போட்டியின்றி தெரிவாக போகும் கமல். ட்ரம்ப் மஸ்கிற்கு இடையில் மோதல், புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்கவுள்ள மஸ்க்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.